வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புகுந்த வீட்டில் சந்தோஷம் யாருக்கு? இது பெண்களுக்கான வீடியோ என்று சொன்னாலும் கணவன்மார்கள் பார்க்க வேண்டிய விஷயம் கூட. காரணம், நம் வீட்டிற்கு வந்த பெண் சந்தோஷமாக இருக்கிறாரா என்று தெரிந்து கொள்ளவும் இந்த வீடியோ முக்கியமானதாக இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு நீங்கள் பெண்ணுடைய ஜாதகத்தில் தான் முக்கியமாக பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா அது மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடம் என்று சொன்னாலும் கூட அது கணவருடைய குடும்பஸ்தானம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து பெண்ணுடைய ஜாதகம் தான் எடுக்கணும். கணவனை குறிக்கும் ஸ்தானம் ஏழு, கணவருடைய குடும்பத்தை குறிக்கும் ஸ்தானம் ஏழுக்கு இரண்டாம் இடமான எட்டாம் இடம்தான். இந்த எட்டாம் வீடு கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. தீய கிரகங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சுப கிரகங்கள் இருந்தாலும் கூட குறைந்த அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு தோஷத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. அதாவது சுப கிரகங்களின் தசை எட்டாம் இடத்தில் இருந்து நடக்கிறது என்றால் அந்த காலகட்டத்தில் சந்தோஷமாக இருந்துவிட்டு, அதீத சந்தோஷமாக இருந்துவிட்டு தசை முடிந்தவுடன் அந்த சந்தோஷம் வந்து போயிடும். இதனாலேயே எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. இதுதான் வந்து முதல் விதியே. இரண்டாம் இடத்தில் தீய கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. காரணம், இரண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகம் நேரடியாக எட்டாம் இடத்தை பார்க்கும். அப்படி இருந்தால் உங்களுக்கு பேச்சினாலேயே ஏதாவது ஒரு சண்டை வந்து இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? வேண்டுமென்றே புகுந்த வீட்டில் இருக்கும் நபர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை கூட்டிக் கொண்டு வருவார்கள் என்று கூட சொல்லலாம். இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் கேது எட்டாம் இடத்தில் இருக்கும். கேது இரண்டாம் இடத்தில் இருந்தால் எட்டாம் இடத்தில் ராகு இருக்கும். எனவே இந்த கிரக அமைப்புகள் கூட பிரச்சனைகளைத்தான் ஏற்படுத்தும். பாவ கிரகங்கள் லக்னத்திற்கு யோக அதிபதிகளாகவே இருந்தாலும் கூட இந்த இடத்தில் ஆட்சி உச்சம் கண்டிப்பாக பெறக்கூடாது. சரிங்களா? அப்படி பெற்றால் கண்டிப்பாக நீங்க போய் புகுந்த வீட்டில் போய் ஆதிக்கம் செலுத்துவீங்க. அது வந்து புகுந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. சரிங்களா? ஸோ நிச்சயமா இதை ஞாபகம் வச்சுங்க. எட்டாம் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருப்பது, இரண்டாம் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருப்பது நல்லது கிடையாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஆட்சி உச்சம் பெற்றாலும் கூட கண்டிப்பாக இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவும் வந்து ஒரு பாவ பாவ அமைப்பு தான்.
சரிங்களா? மிக கடுமையான பிரச்சனைகளை புகுந்த வீட்டில் இந்த கிரக அமைப்புகள் ஏற்படுத்தும். அதாவது ஆட்சி உச்சம் பெற்ற பாவ கிரகங்கள் கடுமையான தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். ஒரு பாவ கிரகங்கள் இருந்து சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் அந்த பாவ கிரகங்களை பார்க்கும்போது பிரச்சனைகள் என்றைக்காவது ஒரு நாள் இருக்கும், அது வந்து சரியாயிடும். சரிங்களா? உதாரணத்துக்கு உங்களுக்கு இரண்டாம் இடத்திலேயோ இல்லை எட்டாம் இடத்திலேயோ சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் இருந்து சுப கிரகங்கள் பார்த்துட்டுனா என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை வரும், அது கண்டிப்பா சால்வ் ஆயிடும். சரிங்களா? இரண்டு பாவ கிரகங்கள் இருந்தது என்றால் சுப கிரகங்களின் பார்வை இருந்தாலும் கூட கண்டிப்பாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இரண்டு எட்டாம் இடத்தில் இரண்டு பாவகிரகங்களின் தொடர்பு கொண்டு ஒரு சுபகிரகங்களின் பார்வை கூட இல்லை எனில் புகுந்த வீட்டில் சண்டை சச்சரவோடு தான் வாழ்க்கை போகும். சரிங்களா? உதாரணத்துக்கு சனி செவ்வாய் வந்து இப்ப சனி வந்து இரண்டாம் இடத்துல இருக்கு, எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கு அப்படின்னா இந்த இரண்டு இந்த இரண்டு கிரகங்களை ஏதாவது ஒரு கிரகத்தை வந்து குருவோ சுக்கிரனோ பார்த்துட்டால் கூட இன்னொரு கிரகம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. சரிங்களா? இல்லைனா இப்ப சனி எட்டாம் இடத்துல இருக்கு, செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கு. செவ்வாயோட குரு இருந்தாலும் கூட கண்டிப்பாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். என்னதான் வந்து சனியை பார்க்கிறாரு அப்படின்னாலும் கூட நிச்சயமா இரண்டு தீய கிரகங்கள் கூட குருவால போட்டி போட முடியுமா அப்படின்றது ஒரு சந்தேகமான விஷயம்தான். சரிங்களா? சரிங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கிறது. அதாவது பாவ கிரகங்கள் எட்டாம் இடத்தில் தொடர்பு கொள்கிறது என்றால் என்னதான் செய்யறது, அதுக்கான பரிகாரம் தான் என்ன அப்படின்னா, உங்களுடைய கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் நிச்சயமாக உங்க புகுந்த வீட்டில் நீங்க இருக்குங்க. சரிங்களா? எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதாவது பாவ கிரகங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு சுப கிரகத்தின் பார்வை படும்போது உங்களுடைய கணவன் ஆதரவு உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக நீங்க புகுந்த வீட்டில் இருக்கலாம். அதாவது கணவருடைய குடும்ப கூட நீங்க வந்து இருக்கலாம். சரிங்களா? பெருசா எந்த பிரச்சனையுமே தலை தூக்காது. ஏன்னா எப்படியும் உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய கணவருடைய பேச்சுக்கு அந்த இடத்துல மரியாதை கிடையாது. அதாவது உங்களுடைய கணவருடைய குடும்பத்துல உங்க கணவருக்கே பேச்சுல மரியாதை கிடையாது. உங்க பேச்சுக்கு, அதாவது அவருடைய பேச்சுக்கு மரியாதை கிடையாது, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடையாதுன்னா நிச்சயமா அந்த வீட்டுல நீங்க இருக்கிறதே வேஸ்ட் தான். நீங்க தனி குடித்தனம் போவது நல்லது. சரிங்களா? பொதுவாகவே எட்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டால் கூட்டு குடும்பம் நீண்ட நாளைக்கு நிலைக்காது அப்படின்றது ஒரு அனுபவ உண்மை. சரிங்களா? அதாவது இது வந்து பெண்ணுடைய ஜாதகத்துல எட்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டால் கூட்டு குடும்பம் நீண்ட நாளைக்கு நிலைக்காது. இதை வந்து உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? என்னைக்காவது ஒரு நாள் தனி குடுத்தத்துக்கு நீங்க ரெடியாவே ஆகணும். சரிங்களா? ஏதாவது ஒரு சுபகிரக பார்வையும் இல்லாமல் எட்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டால் தனி குடித்தனம் நல்லது. சரிங்களா? எனக்கு வந்து இரண்டாம் இடத்துலையோ இல்லைனா வந்து ஏழாம் இடத்துலையோ பாவகிரகங்கள் இருக்குது, எந்த ஒரு சுபகிரக பார்வையும் கிடையாது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தனி குடித்தனம் போகிறது நல்லது. சரிங்களா? முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? இரண்டு பாவகிரகங்கள் வந்து இரண்டு எட்டாம் இடத்துல வந்து தொடர் தொடர்பு கொண்டுடுச்சு. அதாவது எட்டாம் இடத்துல சனி இருக்கு, இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா இப்போ எந்த சுபகிரகங்கள் பார்வையும் சனி மேலேயும் செவ்வாய் மேலேயும் இல்லைன்னா நீங்க நிச்சயமா கண்டிப்பாக தனி குடித்தனம் போனாதான் வாழ்க்கையிலேயே நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். இல்லைன்னா நீங்க சந்தோஷமாவே இருக்க முடியாது. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் நிச்சயமாக வந்து ரீப்ளே கொடுக்குறேன். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியாதவங்க இதை மறுபடியும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயந்தான். சரிங்களா? சிம்பிளாக சொல்லப்போனால் எட்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது, இவ்வளோதாங்க விஷயம். சரிங்களா? ஒரு சுபகிரகத்தின் பார்வை இருந்ததுன்னா என்னைக்காவது ஒரு நாள் சண்டை வரும், அது வந்து என்னைக்காவது ஒரு நாள் சால்வ் ஆகிடும். சரிங்களா? சுபகிரகங்கள் பார்வையே கிடையாது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக தனி குடித்தனம் போகிறது தான் நல்லது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் தனி குடித்தனம் போயிடுவீங்க. சண்டை சச்சரவு போட்டுட்டு தான் தனி குடித்தனம் போகணும். சரிங்களா? அதை வந்து முன்னாடியே ஜாதகத்தில் கண்டுபிடிச்சி இதை மாதிரி வந்து எனக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்குது, எனக்கு எந்த ஒரு சுபகிரகத்தின் தொடர்பும் கிடையாது, ஸோ நாங்கள் தனி குடித்தனம் போகிறோம் அப்படின்னு வந்து நீங்கள் எடுத்து சொன்னாலே நீங்கள் புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.